இறைவா! நீயே அனைத்தும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. ஏன் எனக்கு மந்திரங்கள் பலிக்கவில்லை, ஒரு பிரயோஜனமும் இல்லை? சித்தன் அருள் ஆயிரத்து ஐநூற்று முப்பத்தி மூன்று. அக்டோபர் பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அன்று குருநாதர் அகத்திய பெருமான் உரைத்த பொதுவாக்கு. வாக்குரைத்த ஸ்தலம் மானசா தேவி மலைக்கோவில், ஹரித்துவார், உத்தர்கண்ட் மாநிலம். ஆதி ஈசனின் பொற்கமலத்தை பணிந்து செப்புகின்றேன் அகத்தியன். அப்பனே நலன்களாகவே நலன்களாகவே இன்னும் இன்னும் ஆசிகள் பின் கொடுக்க கொடுக்க இறைவன் தயாராகிக் கொண்டேயு. ஆனாலும் மனிதன்தான் அதை ஏற்க முடியாமல் எதை எதையோ செய்து கொண்டிருக்கின்றான். இவை எல்லாம் அப்பனே வாக்குகளில் வாக்கியத்தில் அதாவது பல வாக்கியத்தில் கூட. பின் யாங்கள் செப்பிவிட்டோம். ஆனாலும் அதனை கேட்கவில்லை என்றாலும் கஷ்டங்களுக்குள் உள் நுழைந்து பின் அப்பொழுது தெரியும். அப்போது கேட்பார்கள், ஏன் எதற்காக ஒன்றும் நடக்கவில்லை? ஒன்றும் நடக்கவில்லை என்று நீ சொல்வதை நீ என்ன தர்மம் செய்திருக்கின்றாய்? என்ன தானம் செய்திருக்கின்றாய்? என்ன புண்ணியங்கள் பல பல செய்திருக்கிறாய்? சிறிதாவது யோசித்துக் கொள்ள வேண்டும். யாங்கள் பல விதத்திலும் மனிதனாக வாழுங்கள் வாழுங்கள் என்றுதான் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம் அப்பனே. ஆனால் மனிதனாக வாழ முடியவில்லையே அப்பனே. எத்தனை மந்திரங்கள் ஒரு பிரயோஜனமும் இல்லையப்பா. தெரிந்து கொண்டு மந்திரங்கள் செப்பினால்தான் நிச்சயம் நிச்சயம் வாழ்க்கையும் வரும், அனைத்தும் கிட்டும். தெரியாமல் பின் மந்திரத்தை செப்பிக் கொண்டே இருந்தால் பின் கீழ் நோக்கியே சென்று கொண்டிருப்பீர்கள். பின் உண்மை நிலை இல்லை. பொய், பொறாமை, காமம் இவை எல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு எவ் மந்திரத்தை செப்பினாலும் பலிக்காதப்பா, பலிக்காது. சொல்லிவிட்டோம் அப்பனே. இப்படி அதாவது இப்பொழுது அப்படித்தான் மந்திரங்களை ஜெபித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதனால்தான் ஒன்றும் நடப்பதில்லை. ஆனாலும் சொல்வார்களப்பா, யான் மந்திரத்தை சொன்னேனே, அவ் மந்திரத்தைச் சொன்னேனே, இவ் மந்திரத்தை சொன்னேனே, நாராயணனுக்கு சொன்னேனே. அப்பனே எதற்காக அப்பனே பின் உன் மனது தூய மனது இல்லாமல் சொல்லிவிட்டாய் அப்பா. அதனால்தான் பலிக்கவில்லை சொல்லிவிட்டேன் அப்பனே. மனிதனாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள் அப்பனே. நலன்கள் ஆசிகள் அப்பனே. இன்னும் இன்னும் வாக்குகள் பலமாக இருக்கின்றது. சொல்கின்றேன் அப்பனே நலன்கள் ஆசிகள்.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.